இந்த L G B T Q கேட்டகரியில உள்ள ஆட்கள் இருக்கிறாங்களே, இவங்க வந்து சும்மா சாதாரணமெல்லாம் இருக்க மாட்டாங்க. இவங்க எப்படி போவாங்கன்னு சொன்னா, இத வந்து ஒரு போதன்னு அல்லாஹ் சொல்றான். திருமறை குர்ஆன்ல பதினஞ்சாவது அத்தியாயம் எழுபத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ல உம்ருக இன்னஹும் லஃபி சக்ரதிஹிம் யஹ்மஹூன். அல்லாஹ் சொல்றான், வாழ்நாள் மேல சத்தியமாக அவங்க வந்து காம போதையில இருக்கிறாங்க. இது ஒரு போதை. இந்த போதையெல்லாம் சிம்பிளா எல்லாம் தெரியாது. ஐஸ் கடுமையானவன் இன்றைக்கு ஐஸ் அடைகிறதுக்காக வேண்டி என்னெல்லாம் வேலை பார்க்கறான். பச்சையா வந்து புடிபட்டு நான் அடி வாங்குவேன் என்று தெரிஞ்சாலும் திருடுறானா இல்லையா? ஏன்னு கேட்டா அந்த போதை அடைகிறதுக்கு அவன் என்ன வேணாலும் செய்வான். அது போல இந்த L G B T Qன்ற இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்களை பாத்தீங்கன்னு சொன்னா, அவங்க அவர்களுடைய தேவை அடைவதற்காக வேண்டி எந்த உயரத்துக்கு வேணாலும் போவாங்க. இந்தியாக்கெல்லாம் போன சில ஏரியாவுக்கு போனான்னு வைங்களே, பஸ்ல பக்கத்துல உட்கார்ந்துட்டு போக இயலாது, சுரண்டுவாங்க. நம்ம எலும்பி வெக்கப்பட்டு ஓட வேண்டிய அளவுக்கு பகிரங்கமா வந்து நம்மளை அபியூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்வாங்க. இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு அங்கீகரிக்கணும்னு சொல்லிதான் இன்றைக்கு என்ன உலக நாடுகள் பேசப்பட்டு கொண்டிருக்குது. அனுமதிக்காமலே இன்றைக்கு நிம்மதியா இருக்க முடியாதுன்ற நிலை இருக்கும் போது சட்ட அங்கீகாரம் கொடுத்து நீங்க இதை செஞ்சுட்டு போங்கன்னு சொன்னா, ஒரு ஆண் பெண்ணை கற்பழிக்கக்கூடிய செய்திகள் அங்கங்க கேள்விப்படுதோ, இதை விட பல மடங்கு கேசஸ் வரும். என்ன, ஒரு ஆண் ஒரு ஆணை கற்பழித்தான் என்று சொல்லக்கூடிய நிலைதான் இருக்கும்.